ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த ஏப்ரல் மாதத்தின் வாழ்த்துக்கள். மிஸ்பா தீர்க்க தரிசனத்தின் ஊழியத்தின் சார்பாக இந்த மாதத்தில் உங்களை காண்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த ஏப்ரல் மாதத்திலே களி கூறுதலின் மாதம். சொல்லுங்க, ஏப்ரல் மாதம் களி கூறுதலின் மாதம். ஏப்ரல் மாதத்தின் வாக்குத்தத்தத்தின் வசனத்தின் அடையாளமாக சங்கீதத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, உமது நாமத்தை நேசிக்கிறவர்கள் களி கூறுவார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுகிறீர், அவர்கள் உம்மை நம்புகிறார்கள், உம்முடைய நாமத்தை அவர்கள் நேசிக்கிறபடினாலே அவர்கள் களி கூறுவார்களாக. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை அவர் களிகூற பண்ணுகிறார், உங்களை அவர் மகிழ்ச்சி ஆக்குகிறார். இந்த ஏப்ரல் மாதத்தில் கர்த்தர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற பண்ணுவார். உங்கள் அழுகைக்கு பதில் ஆனந்த களிப்பை கொடுப்பார். உங்க முகத்தில் இருக்கிற கண்ணீரை கர்த்தர் துடைப்பார், உங்களை களிகூற பண்ணுவார். சங்கீதம் ஒன்பது ரெண்டுல சொல்லுகிறார், உம்மிலே மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உம்முடைய நாமத்தை நான் கீர்த்தனை பண்ணுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஏன் தேவனில மகிழணும், ஏன் தேவனில களி கூறணும்னா, சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை சொல்றார், அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார், அவர் நீதி செய்வார், அதனால் நீ மகிழ்ந்து களிகூரு. ஒன்பது பத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதில்லை. அல்லேலூயா. ஒன்பது ஒன்பதுல சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். சிறுமையா இருக்கிறியா, உனக்கு கர்த்தர் அடைக்கலம். நான் தான் தாழ்ந்து இருக்கிறேன், எனக்கு எனக்கு மேன்மை எதுவும் இல்லை, என்னை எல்லாம் அவமானப்படுத்துறாங்க, என்னை தாழ்த்துறாங்க சொல்லி ஒரு துக்கத்தோடு கூட இருக்கிறியா, கர்த்தர் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். பத்தாம் வசனத்துல, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்கள் உம்மில் களி கூறுவார்கள். யாரெல்லாம் இந்த காலை வேளையில கர்த்தரை தேடி இந்த வார்த்தைகளை கேட்டு கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் களி கூற பண்ணுவேன். சங்கீதம் ஒன்பது பதினெட்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார், எளியவன் என்றும் மறக்கப்படுவதில்லை, அதனால் உன்னை களிகூற பண்ணி உன்னை பாட பண்ணுவார். சங்கீதம் பதிமூணு ஐந்துல, உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறுகிறது. தேவன் உன்னை ரட்சிக்க போகிறார். நீ எந்த காரியத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறாயோ, நீ எந்த காரியத்தை வேதனையோடு கூட உட்கார்ந்திருக்கிறாயோ, நீ எந்த சூழ்நிலையில தவித்து கொண்டிருக்கிறாயோ, அந்த சூழ்நிலையில தேவன் உன்னை ரட்சிக்க போகிறார். உன்னுடைய சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்கி உனக்கு ரட்சிப்பினாலே உன்னை கலிகூற பண்ண போகிறார். சங்கீதம் முப்பத்தொன்னு ஏழுல சொல்லுகிறார், உம்முடைய கிருபையிலே நான் கலிகூர்ந்து மகிழுவேன். ஹல்லேலூயா, ஆமென். அவர் கிருபையினால தான் களி கூர்ந்து மகிழ முடியும், அவருடைய ரட்சிப்பினால தான் களி கூற முடியும். இந்த மாதத்துல அவருடைய ரட்சிப்பும் அவருடைய கிருபையும் உன்னை களி கூர்ந்து மகிழ பண்ணும். வேதாகமத்தில் அன்னாள் என்கின்ற ஒரு ஸ்திரீ, அன்னாளுடைய புருஷன் எல்கானாக்கு இரண்டு மனைவிகள், ரெண்டாவது மனைவிக்கு அநேக பிள்ளைங்க, ஆனா இவளுக்கு ஒரு குழந்தையும் இல்லை. வருஷ வருஷம் இவங்க ஆலயத்துக்குள்ள போகும்போது அவ அவ பிள்ளைங்க எல்லாம் எல்கானா எல்லாம் போனாங்க. புருஷன் அவளை நேசித்தாதான், ஆனா குழந்தை இல்லைன்ற ஒரு வருத்தம் அன்னாளுக்குள்ள இருந்தது, ஒரு வேதனை அன்னாளுக்குள்ள இருந்தது. அன்னாளால களி கூற முடியல. அன்னாள் அழுகையோடு கூட இருந்தாள், அன்னாள் புலம்பலோடு ஒரு அழுத்தத்தோடு கூட இருந்தாள். ஆனால் அன்னாள் ஒரு நாள் தேவ சந்நிதிக்கு வந்தாள், தேவ ஆலயத்துக்குள்ள வந்தாள். தேவ ஆலயத்துக்குள்ள வந்து தேவனுடைய சமூகத்திலே அழுது வேதம் சொல்லுகிறது, அன்னாள் தன் இருதயத்தை ஊற்றினாள். ஒன்னு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலே அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுது. பாருங்க, அவ ஜெபம் பண்ண உடனே அவ இருதயம் களி கூற ஆரம்பிச்சிச்சு. அப்ப பாரத்தை இறக்கி வச்ச உடனே அவ இருதயம் களி கூறுச்சு. ஆனா நம்ம என்ன பண்ணுகிறோம்? வார வாரம் போவோம், சபையில உட்காருவோம், அழுவோம், திரும்பி வருவோம். முழங்கால் போடுவோம், அழுவோம், திரும்பி வருவோம். திருப்பி முழங்கால் போடுவோம், திருப்பி அழுவோம். அழுது கொண்டே காலத்தை கழிக்கிறோம். வேதம் சொல்லுது, அன்னாள் ஜெபம் பண்ணின உடனே அவள் இருதயம் களி கூர்ந்தது. நீ ஜெபம் பண்ணினா உன் இருதயம் களி கூறணும், உன் இருதயம் மகிழணும். அப்பதான் உன் ஜெபம் உன் பாரத்தை அவர் சமூகத்தை வச்சதுக்கு அடையாளம். என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்குது. அல்லேலூயா. மற்றவங்க பார்க்கறதுக்கு வேணா நான் தாழ்மையா இருக்கலாம், ஆனா கர்த்தருக்கு உள்ள என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. அல்லேலூயா. மூன்று காரியம் சொல்றான். முதல்ல என் இருதயம் களி கூறுகிறது, ரெண்டாவது என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, மூன்றாவது என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. அன்னாள் எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்க. ஒரு ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் அன்னாளின் இருதயத்தை மகிழ பண்ணினார். உன் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் உனக்கு ஒரு களி கூறுதலை பண்ணுவார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, யோசபாத் என்ற ஒரு அரசன் இருப்பான். இந்த யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோன் புத்திரர்கள், மோவாப் புத்திரர்கள், சமுத்திரத்து அக்கறையில் இருக்கிற நான்கு ஜாதிகள் அவருக்கு எதிராக யுத்தம் பண்ண வரும். திரளான கூட்டம் அவருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வரும்போது இந்த யோசபாத்துக்கு பலன் இல்லாததுனால ஸ்திரீகள், புருஷர்கள், குமாரர்கள், குமாரத்து எல்லாரையும் கூப்பிட்டு ஜெபம் பண்ணும்போது ஒரு துக்கம், ஒரு பயம், ஒரு ஒரு எதிரிகளால் ஒரு ஆபத்து தேசத்துக்கு நேராய் வந்தது. அந்த ராஜாக்கு மாத்திரமல்ல, தேசத்துக்கு நேராக ஒரு துக்கம் வந்தது, தேசத்துக்கு நேராய் ஒரு ஆபத்தான காரியம் வந்தது, தேசத்துக்கு நேராக ஒரு யுத்தம் வந்தது. அந்த யுத்த காலத்திலே புருஷர்கள், குமாரத்திகள் எல்லாரையும் கூப்பிட்டு அவன் ஒரு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வருகிறார். இறங்கி வருந்து இருபதாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்கள், நீங்கள் அவர்களுக்கு முன்பாக புறப்பட்டு போங்கள், யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. சொல்லுங்க, யுத்தம் கர்த்தருடையது. இந்த மாதத்துல நான் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறேன், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் செய்கிற கர்த்தர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யுத்தத்தில் வல்லவர். சொல்லுங்க பார்க்கலாம், இயேசு யுத்தத்தில் வல்லவர். உனக்கு எதிராக எத்தனை ஜாதிகள், எத்தனை ஜனங்கள் எழும்பி வந்தாலும், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் வந்தாலும், நம் தே இந்திய தேசத்துக்கு விரோதமாய் வந்தாலும், கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் யுத்தத்திலே வல்லவர். கர்த்தர் யுத்தத்திலே மகத்துவமானவர். அவர் யுத்த புருஷனாய் நின்னார். ஆண்டவர் சொல்லுகிறார், யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய போராட்டங்களை கர்த்தர் இந்த மாதத்தை தனக்காய் எடுத்துகிறார். அல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஏழுகிற வசனம் சொல்லுகிறது, சத்துருக்களின் மேல் கலிகூற பண்ணினார். யோசபாத்து சொல்லுகிறான், சத்துருக்கள் மேல் எங்களை கலிகூற பண்ணினார். யுத்தல ஒருவருடைய பட்டயம் ஒருவர் பக்கமாய் திரும்பி யுத்தத்துல மாய்ந்து போனாங்க. ஆமேன். அவர்களை எதிர்த்து வந்தவங்க இல் பொருளாய் மாறினார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஆமேன், அல்லேலூயா, சத்துருக்களின் நிமித்தம் உன்னை கலிகூற பண்ணுவேன். உன் சத்துருக்களை நினைத்து பயப்பட வேண்டாம். உன் சத்துருக்களை பார்த்து புலம்ப வேண்டாம். உன் சத்துருக்களை நினைத்து நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக நின்றாங்க. இங்க ரெண்டு சம்பவத்தில் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அன்னாள் தேவ ஆலயத்துல போய் கர்த்தருக்கு முன்பாக தன் இருதயத்தை ஊற்றினார். இங்க ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக நின்றாங்க. அவன் இஸ்ரவேல் ராஜாக்கு ஆகாப்புக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவன் யோசபாத்தை தேடி போனான், யூத ராஜாவை தேடி போனான். ஆனா யூத ராஜாக்கு பிரச்சனை வரும் பொழுது அவன் இஸ்ரவேலின் ராஜாவை தேடி போகல, அவன் கர்த்தருக்கு முன்பாக நின்றான். உனக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், உன்னுடைய சூழ்நிலையில நீ யாரை தேடுகிற, யாரிடத்தில் போகிற என்பது முக்கியம். அவரை நம்புகிறவர்கள் அவரிலே களி கூறுவார்கள். பதினோராம் வசனத்திலே அவரை நம்புகிறவர்கள் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணி, ஆமென், அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அவர்களே களி கூறுவார்கள். கர்த்தரை நீ இந்த மாதத்துல நம்பு, உனக்காய் யுத்தம் பண்ணுவார், உன் விண்ணப்பத்தை கேட்பார், உன்னை களி கூற பண்ணுவார். அல்லேலூயா. எஸ்தர் புத்தகத்துல சூசான் பட்டணம் கலங்கியது.
யூதர்களை கொல்லும்படிக்கு ஆட்களை அனுப்பினார்கள். எந்த நாளில யூதர்களை கொல்லணும்ட்டு நினைச்சு ஆளை அனுப்புனார்களோ அதே நாளில ஆண்டவர் அந்த மொர்தெகாயை உயர்த்தி ஆமானை தூக்கு மரத்திலே போட்டார்கள். சுசான் முழுவதும் நகரம் முழுவதும் கலிகூர்ந்து மகிழ்ந்தது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரத்தில் வேதம் சொல்லுது, காரியம் மாறுதலாய் முடிந்தது. நீ கலங்கின சூழ்நிலையா இருக்கலாம், ஆபத்து உனக்கு பண்டிகையாய் மாறும், உனக்கு கொண்டாட்டமாய் மாறும். உன் சூழ்நிலைகளை மாற்றி இந்த ஏப்ரல் மாதத்துல உன்னை கர்த்தர் கலிகூற பண்ணுவாராக. மகிழ்ச்சியின் மாதமாய் இந்த ஏப்ரல் மாதத்தை இயேசுவின் நாமத்தினால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மாதம் மகிழ்ச்சி கலிகூற பண்ணுவா. கர்த்தருக்குள் கலிகூர்ந்திருங்கள். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஏப்ரல் மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் உங்களை கலிகூற பண்ணுவீராக. இவங்க துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். அழுகையும் பற்கடிப்பும் இவர்களை விட்டு நீங்கட்டும். வேதத்தில் நீ சொல்லியிருக்கிறீர், தத்தளிப்பின் பாத்திரத்தையும் கரத்திலிருந்து எடுத்து போடுவேன் என்று. இவங்க தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடுங்க. அன்னாளின் தத்தளிப்பை கலிகுறுதலாய் மாத்தி கொம்புகளை உயர பண்ணின கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய கொம்புகளை உயர பண்ணுங்க, இவங்களை கலிகூற பண்ணுங்க. துக்கமுகமாய் இவங்க இருக்கக்கூடாது. ஏப்ரல் மாதத்திலே மகிழ்ச்சியின் மாதமாய் நான் இவர்களுக்கு அறிவிக்கிறேன். இவங்க துக்கங்கள், இவங்க வேதனைகள் மாறுவதாக, இவர்கள் சுகமாய் இருப்பார்களாக. கடன் பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே, தேவைகள் சந்திக்கப்படட்டும். பிசாசின் பால்கடிப்புகள், அலக்கடிப்புகள் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை விட்டு விலகுவதாக. கர்த்தருடைய ஆளுகை இவர்கள் மேல் இருப்பதாக. அன்னாள் தேவ சமூகத்தில் வந்தது போல, யோசபாத் கர்த்தருக்கு முன்பாக நின்றது போல, என் ஜனங்களும் இந்த ஏப்ரல் மாதத்திலே உமக்கு முன்பாக நிற்பார்களாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் அவர்களை சத்துருக்களின் நிமித்தம் என் ஜனத்தை மகிழ செய்வீராக, கலிகூற செல்வீராக. யூத ராஜ சிங்கம் இந்த மாதத்துல இவர்களுக்காக யுத்தம் செய்வீராக, மகிழ பண்ணுவீராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.